meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். நேற்றைய தினம் காலியில் நடந்த சமய வழிபாட்டுல வந்து சமய நிகழ்வுல கலந்து கொண்ட முன்னைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்க ஆற்றிய உரையில, நாம் வழங்கும் தங்கங்கள் விகாரைகளுக்கே அல்லது தேவாலயங்களுக்கே சொந்தமானது, அரசு இதுல கை வைக்க நினைச்சா நாட்டுக்கு என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம, ஆங்கிலேயர் கூட பௌத்த மதத்தை பாதுகாக்கும் நடவடிக்கையில இருந்தாங்க, அந்த பொறுப்பிலிருந்து அரசு விலகி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு தொனியில இவர் பேச்சு இருந்ததை பார்க்க முடிந்தது. எப்போதுமே ரணில் விக்ரமசிங்க மிரட்டுகின்ற வார்த்தை பிரயோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரியாது, இதுல என்ன நடந்தாலும் என்ன கேட்கக்கூடாது, நான் பொறுப்பில்லை, சொல்றதை சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு மிரட்டலை வைப்பாரு. அந்த துணியில தான் இந்த ஒரு விஷயத்த அவர் பேசியிருந்தாரு. இவருடைய பேச்சுல தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயர் காலத்திலிருந்தே பௌத்த மதத்தை பாதுகாக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இருந்தது. கடந்த கால அரசுகள் எல்லாம் அதைத்தான் செய்து வந்தது. ஆனா இந்த அரசு பௌத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குதில்லை, அதை பாதுகாக்கிறதுக்கான எந்த ஒரு விடயங்களையும் செய்தில்லை. இந்த விகாரைகளுடைய வளங்களை, பௌத்த மதத்துடைய வளங்களையே அரசு கையகப்படுத்த நினைக்குது, அதன் மீது கை வைக்க நினைக்குது, இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு ஒரு விஷயத்த ஏதோ ஒரு வகையில பிக்குகளுக்கும் இந்த நாட்டுடைய சிங்களவர்களுக்கும் ஒரு செய்தியாக இவர் சொல்லியிருக்கிறார். காலகாலமாக பொருளாதாரம் குறித்தும் அரசியல் முன்னேற்றம் குறித்தும் வெளிநாட்டு உறவுகள் குறித்தும் டொலர்ஸ் எப்படி நாட்டுக்குள்ள கொண்டு வரது என்ற பல்வேறு விஷயங்களை பேசிய ரணில் விக்ரமசிங்க எதற்காக பௌத்த மதத்துக்கு ஒரு ஆபத்து மறைமுகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல நினைச்சாரு என்ற கேள்வி இப்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. அரசு பிள்ளையாக பயணிக்குது அப்படின்னுட்டா முன்னைய நாள் ஒரு ஜனாதிபதி என்ற வகையில மூத்த அரசியல்வாதி என்பதனால பல ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்டவர் என்ற வகையில் இவர் என்ன பண்ணிருக்கணும், இந்த பயணம் முறை இல்லை, உங்களுடைய போக்கை மாத்தீங்க அப்படின்னு சொல்லி ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ அல்லது முக்கியமான அமைச்சர் இருக்கிற அமைச்சர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கலாம். அதை தாண்டி இப்போது இந்த சூழ்நிலையில எதற்காக ஒரு விகாரையில நடந்த ஒரு நிகழ்வின் போது இந்த ஒரு கருத்தை சொன்னாரு அப்படின்னு ஒரு விஷயம்தான் இப்போது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்து நிற்குது. இப்போது வந்து உதய கம்மன்பில, சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, அத்துருடைய ரத்ன தேர, கசப்ப தேர, ஞானசார தேரர்கள் இது போன்ற விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னும் பொழுதோ இந்த ஒரு விஷயத்த ஒரு இனவாத கருத்து கடந்து போயிடலாம் அப்படின்றதான் மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா ரணில் விக்ரமசிங்க போன்றவங்க அனுபவம் உள்ளவங்க, நாட்டை பல ஆண்டுகளாக ஆண்டவங்க அப்படின்னும் பொழுது இதுக்கு பின்னால ஏதோ ஒரு சங்கதி இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் சாமானிய மக்களுக்கு எழுவதனால எதனால இந்த அக்கறை வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது இவருக்கான ஒரு வழக்கும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இவரை காப்பாத்துகின்ற பணியில சட்டமா அதிபர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்ததுனால இதுக்கு பிறகு தனது வழக்குல ஏதாவது நடந்துருமோ என்ற ஒரு அச்சத்தில தான் இப்போது பங்குக்கு இனவாதிகள் எல்லாம் இனவாதம் பேசுகிற தோரணையில மறைமுகமான ஒரு இனவாதம் மதவாதத்தை இப்போது ரணில் விக்ரமசிங்க கையில் எடுத்துட்டாரோ என்னவோ என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. இவர் ஜனாதிபதியாக இருந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்கு கால பகுதியில வந்து பொருளாதார நெருக்கடிக்கு விவசாயத்துறையை மேம்படுத்தலாம் அப்படின்ற பல்வேறு கூட்டங்களை கலந்து கொண்டாரு. மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள் எல்லாம் கலந்து கொண்டாரு. ஒரு விகாரைக்கு மூவாயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சந்தர்ப்பத்துல வந்து இவர் என்ன கேட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை ஏக்கர் விகாரைகளுக்கு எதுக்கு, இத்தனை ஏக்கர்களை விகாரைகள் வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருந்தாரு. அப்படின்னா அவைகளை விவசாய நிலத்துக்கு பயன்படுத்துங்களே அப்படின்னு ஒரு தோரணையில தான் அந்த கேள்வியை அவர் எழுப்பியிருந்தாரு. இது அன்றைய காலகட்டத்திலே வந்து பௌத்த மதகுருமார்களால பயங்கரமான விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட்டது. அன்று இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தியவர் இன்னைக்கு வந்து இந்த அரசு விகாரங்களுடைய சொத்துக்கள்ல நகைகள்ல தங்கங்கள்ல கை வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எதனால பேச நினைச்சாரு? இரண்டுமே ஒன்றாகத்தானே பார்க்கப்படணும். ஒருவர் அரசு அப்படி ஒரு முடிவெடுத்தால் பன்சலைகளை இருக்கின்ற விகாரங்கள் இருக்கின்ற தங்கத்தை வேணும் அப்படின்னு அரசு கேட்டா இதுல என்ன தப்பு இருக்குது? முடியும்னா கொடுக்கிறது, இல்லைன்னா முடியாதுன்னு சொல்றது. இதை விட்டுப்பட்டு இதை ஒரு அரசியல் நோக்காக கொண்டு அரசியல் மாற்றத்துக்கான ஒரு தளமாக காய் நகர்த்துவது என்பது அங்கீகரிக்கப்பட முடியாது. அன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க எதை யோசிச்சாரு? பொருளாதார ரீதியாக ஒரு பொருளாதார விற்பனராக பேசினாரு. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியா பேசியிருக்கிறாரு. அதுதான் இனவாதம் மதவாதம் இல்லைன்னா இன்றைய அரசியல்வாதிகளுக்கு மூலதனம் எதுவும் கிடையாது, முதலீடு எதுவும் கிடையாது என்ற ஒரு இடத்துலதான் இப்போது பங்கரோத் நிலையில் இருக்கின்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அவங்க இதுவரைக்கும் பேசாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னால பெரிய ஒரு சம்பவம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே வெள்ளம் வருமுன் அணைகட்டு என்பது போல அரசு இந்த ஒரு விடயம் குறித்து கூடிய கவனம் செலுத்தணும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொண்ணூறு கோடி பொறுமதியான அறுபது கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப் பொருளோட பின்ன கொலவத்த பகுதியில வந்து பதிவாக இருக்குது. எஸ்டிஎஃபினருடைய அதிரடி நடவடிக்கையினால்தான் அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதோட குறித்த போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டது. இதற்கு பயன்படுத்தப்பட்ட த்ரிவிலும் கையகப்படுத்தப்பட்டிருக்குது. விசாரணையில தெரிய வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த சந்தேக நபர் வந்து போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற நபர்களோடு தொடர்பை பேணியவர் என்பதோட திட்டமிட்ட குற்றங்களை செய்கின்ற பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தம் உள்ளவர் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இவருக்கு மேல இருக்கிற குரு அல்லது இவருக்கு மேல இருக்கிற பொஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்காக இவர் வேலை செஞ்சு வந்திருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லேனா எனப்படுகின்ற மிகப்பெரிய பாதாள குழுக்களோடு சம்பந்தம் உள்ள ஒருவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. லேனா எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, லேனா இப்போது சிறையில இருக்கிறாரு. லேனா சிறையில இருந்து கொண்டுதான் இவரை பயன்படுத்தி இந்த ஒரு வர்த்தகத்தை செஞ்சு வந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. லேனா யாருக்காக வேலை பார்த்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு மேல மிக முக்கியமான ரெண்டு தாதா அல்லது மிக முக்கியமான இரண்டு பாதாள உலக குழுக்களை சேர்ந்த போதை வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற, வெளிநாட்டில் இருந்து கொண்டு பல்வேறு போதை வர்த்தகங்களில் ஈடுபடுகின்ற இரண்டு பேருடைய பேர் அடிபட ஆரம்பிச்சிருக்குது. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாய் வருண குடு சித்திக் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு பேரும் தான் இவரை இயக்கியதாகவும் இந்த இருவருக்காகவும் தான் சிறையில இருந்து கொண்டு இவர் இந்த கை காரியங்களை செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் மேலதிகமாக விசாரணையில தெரிய வந்திருக்குது. சிறையில் இருந்து கொண்டு தொண்ணூறு கோடி பொறுமதியான போதை வர்த்தகத்தை செய்கின்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அங்கு தொலைபேசியினுடைய உதவியும் அந்த தொலைபேசியை உள்ள கொண்டு போவதற்கான அனுமதியையும் அதற்கான அனுசரணையும் நிச்சயமாக சிறை காவலர்கள் செய்யாமல் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயம். கிளீன் srilankaல சிறை அதிகாரிகள் விஷயத்தில் அது நடக்காத வரையில் இங்கு எந்த ஒரு கிளீன் srilankaவும் நடப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதுதான் இந்த சம்பவம் நமக்கு சொல்லுகின்ற மிகப்பெரிய பாடம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுராதபுர குற்றவியல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு இணங்க மேற்கொண்ட சோதனையில வந்து மாத்தள சந்தியில இராணுவ வீரர் ஒருத்தரை கைது செஞ்சாங்க. அவரிடமிருந்து மூன்று கை குண்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இவரை நீதிமன்றத்துல முற்படுத்திய போது எதிர்வரும் முப்பதாம் திகதி வரைக்கும் இவரை விளக்கு மறியல வைக்கும்படி நீதவான் உத்தரவிட்டதோட குறித்த கை குண்டுகளை வந்து எஸ்டிஎஃப் தரப்பினருக்கு ஒப்படைத்து அதை செயலிருக்கின்ற விடயத்தை செய்து முடிக்கும்படியும் உத்தரவு இட்டிருந்தாரு. இப்போது விசாரணைகள்ல வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுது. இந்த கை குண்டுகள் யார் தந்த, எப்படி வந்த, எதற்காக இது பயன்படுத்தி இருந்தீங்க, என்ன மாதிரியான குற்றங்களை செய்வதற்கான முனைப்புல இருந்தீங்க, யாருக்காக இதுகளை பண்ணினீங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் வந்து விசாரணையில தெரிய வரும். மேற்கொண்டு விசாரணை நடப்பதாக சொல்லப்படுது. நாட்டை பாதுகாப்பதற்கான ஒரு பணியில இருந்தவங்க இப்போது வந்து நாட்டை நாசமாக்குகின்ற ஒரு பணியில தான் இப்போது இது போன்ற கைகாரியங்களை செய்து வராங்க. இதற்கு முதலும் வந்து பதினெட்டு மெகசின் இருபத்தைந்து தோட்டாக்களோடு கேப்டன் தரத்தில் இருக்கிற ஒரு இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டார். தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த மெகசின்களை வந்து பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கரந்தனிய சுத்தா கொடுத்ததாகவும் அதை தனது மச்சானுடைய தோட்டத்துல மறைத்து வைத்திருந்ததாகவும் சொல்லியிருக்கிறாரு. கரந்தனிய சுத்தா அவருடைய தாய் மற்றும் சகோதரி அவருடைய மைத்துனன் ஆகியோரை வந்து வெளிநாட்டுக்கு ரகசியமாக அனுப்பி வைப்பதற்காக இவங்களுக்கு தேவையான பாஸ்போர்ட்களை எடுத்து கொடுத்த ஒரு விஷயத்தையும் இவர் செய்ததாக அவருடைய வாக்குமூலத்துல சொல்லி இருந்தாரு. அவ்வளவு தூரம் வந்து சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு கரந்தனிய சுத்தாக்கு விசுவாசமாக இருந்து வந்திருக்கிறாரு. இவ்வளவு தூரம் மிக பெரும் பாதாள உலக குழுக்களோடு தான் இவர் சம்பந்தம் வச்சிருக்கிறாரு. நாட்டை காக்க சேவையாற்றி வந்த இந்த முன்னைய நாள் கேப்டன், இந்த இராணுவ வீரர் இப்போது பாதாள உலக குழுக்களோடு பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. மேலும் என்னென்ன குற்றங்களுக்கு இவர் துணை போனார் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் விசாரணையில தெரிய வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இனவாதம் அல்லாத, மதவாதம் அல்லாத, ஆயுதம் இல்லாத எமது தேசம் மாறட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.